ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ரவையில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதில் ஃப்ளேவருக்காக நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வாசனைக்காக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இது உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ஓமம் பவுடர் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்க்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்தாலும் போதும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை வந்து கையில் அந்த மாதிரி நல்லா பிடிச்சி பார்த்திங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரணும். இதுதான் சரியான பதம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இந்த அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ நீங்கள் சேர்த்தாதான் நல்லா மொறு மொறுப்பாக வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல சாஃப்டான மாவாக இதை பிசையணும். இது நல்ல சாஃப்டான மாவாக பிசைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வைக்கணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி இருந்ததுன்னா இதுதான் சரியான பதம். ரவைங்கிறதுனால ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டோம்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ மாவு நல்லா சாஃப்டான மாவாக இருக்குது. இப்போ இதில் பாதியை நான் அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் இந்த மாதிரி நல்லா தின்னாக வந்து தட்டியிருக்கேன். நல்லா எந்த அளவுக்கு தின்னாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு தின்னாக தட்டிக்கோங்க. இப்போது சைடில் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு டைமண்ட் சிப்ஸ் மாதிரி நம்ம கட் பண்ணணும். உங்களுக்கு விருப்பமான எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணலாம். நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன்.
இது ரவாங்கிறதுனால நல்லா தின்னாவே இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு டைமண்ட் சிப்ஸ் மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. ஒரு கப் ரவைக்கே நமக்கு இவ்வளோ சிப்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு பொரிக்கணும். இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இந்த அளவுக்கு எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா கிறிஸ்பியான ஒரு ரவா சிப்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நான் இதே மாதிரி பொரித்து எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைக்கே நமக்கு இவ்வளோ சிப்ஸ் வந்து கிடைக்கும். இது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம இதில் ஓமம் பவுடர், மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு கப் ரவை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். இந்த ரவா சிப்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.